சில தினங்களுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அந்த வீடியோவில் வந்து ஒரு யூடியூபர், அவர் ட்ரேடரான்னு தெரியாது, பட் ட்ரேடிங் பற்றின சேனல் அவருது. அதில் வந்து அவர் இந்த குஜராத் அம்புஜா சிமெண்ட் பற்றி பேசுகிறாரு. குஜராத் அம்புஜா சிமெண்ட் வந்து வீக்லி சார்ட்டில் வந்து டெக்னிக்கலாக இதனுடைய ஹைட் வந்து பிரேக் பண்ணியாச்சு, இப்போ வந்து என்ட்ரி எடுக்கலான்னு சொல்கிறாரு. இது வந்து ப்ரீவியஸ் ஹை. ஸோ இந்த ஹை வந்து இப்போ பிரேக் ஆகிருக்கு, இந்த இடத்துல வந்து நம்ம என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தால் ஸ்டாப் லாஸ் எங்கே போடுறது? இது வந்து ஸ்டாப் லாஸ் இன்கேஸ் இங்கே போட்டிருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் எடுத்துகிட்டு போயிருக்கு இந்த பெரிய கேண்டில். நீங்கள் ஒரு ஸ்விங் ட்ரேடராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லாஸில் இருப்பீங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருக்கிறீங்கன்னா நீங்கள் உண்மையிலேயே இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இடம் இதுவாக கண்டிப்பாக இல்லை. இன்வரா இன்வெஸ்டராக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்லை. அவங்க வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் நியூஸ் கேள்விப்பட்டுட்டு குஜராத் அம்புஜா சிமெண்ட் வந்து ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், சிமெண்ட்டுக்கு வந்து நல்லா டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்து வாங்குவாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து இதனுடைய பாட்டம் ப்ரைஸ் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருந்தது. அதற்கப்புறம் ரெண் இது வந்து நானூற்றி எண்பது ரூபா, கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் மேலே போயிருக்கு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்திருக்கு கீழே. மறுபடியும் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ரூபாய்க்கு போயிருக்கு. மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இங்கே வந்திருக்கு. இன்றைக்கி கரண்ட்டில் வந்து அறுநூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இதில் வந்து இது வீக்லி சார்ட். இப்போ வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா இதில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு ப்ராஃபிட் அதிகமாக எடுக்க முடியுங்கிறது வந்து நீங்கள் சார்ட் பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் வந்து ஒரு விரும்பக்கூடிய இடம்னு பார்த்தா, அதாவது ஸ்வீட் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஏரியா சொல்லலாம், அதே மாதிரி இந்த ஏரியா சொல்லலாம், அதே மாதிரி இந்த ஏரியா சொல்லலாம். இந்த மூணு இடத்துல இங்கே ஒரு ஆயிரம் ஷேர் வாங்கியிருக்கிறீங்க. மறுபடியும் வந்து உங்களுக்கு ஒரு பாட்டம் ப்ரைஸ் கிடைக்குது, இந்த இடத்துல வந்து ஒரு ஆயிரம் ஷேர் வாங்குறீங்க. மறுபடியும் வந்து ஒரு பாட்டம் ப்ரைஸ் கிடைக்குது, இங்கே ஒரு ஆயிரம் ஷேர் வாங்குறீங்கன்னா இப்போ மூவாயிரம் ஷேர் வச்சுருப்பீங்க. மூவாயிரம் ஷேர் வந்து நீங்கள் மொத்தமாக கூட்டி ஒரு ஆவரேஜ் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல சூப்பரான ப்ராஃபிட்டில் இருப்பீங்க. இது வந்து ஒரு இன்வெஸ்டருக்கு. இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் வந்து அவருக்கு பிரச்சனை இல்லை. அவருக்கு வந்து எங்கே வந்து லோ ப்ரைஸ், அதாவது நல்ல கம்பெனியாக இருக்கணும், அது லோ ப்ரைஸ் கிடைக்கும்போது வாங்கணும். இதுவே ஒரு மோசமான கம்பெனியில் போய் லோ ப்ரைஸ் வாங்கினோம்னா அந்த கம்பெனி மேபி பர்ஃபார்மன்ஸ் சரியில்லாமல் மறுபடியும் கீழே வரக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க இன்வெஸ்ட் பண்ணணும்னு, இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணுங்கிறதுக்கு வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ் அதுதான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு ஸ்வீட் பாயிண்ட் கண்டுபிடிக்க முடியுமா? இது வந்து வீக்லி சார்ட். கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். நான் வந்து உங்களுக்கு அது லைவ் சார்ட்டில் காமிக்கிறேன். நீங்கள் ஒரு ஸ்விங் ட்ரேடராக இருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி இந்த இடத்துல வந்து வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டாப் லாஸில் வந்து பெரிய ப்ராஃபிட் எடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இது இப்போ வீக்லி சார்ட் நம்ம பார்க்குறோம். இதே தான் டெய்லி சார்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒன் ஹவர் சார்ட்டாக இருக்கட்டும், இதே மாதிரி தான் சார்ட்டுடைய பேட்டர்ன் இருக்க போகுது. நிறையா பேர் சொல்கிறது வந்து ப்ரீவியஸ் ஹை இதை வந்து பிரேக் பண்ணிருச்சுன்னா நம்ம இந்த இடத்துல வாங்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல வாங்கினீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வாங்குறது நல்ல ஐடியாவா இல்லை இது நல்ல ஐடியாவான்னு கேட்டால் கண்டிப்பாக நம்ம வந்து இந்த இடத்துல வாங்குறது தான் முயற்சி பண்ணணும். இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, ஸ்விங் ட்ரேடராக இருந்தாலும் சரி, நம்ம வாங்கக்கூடிய இடம் வந்து இதுவாக தான் இருக்கணும். அதனால் வந்து நிறைய பேர் சொல்கிற மாதிரி இவ்வளோ வீக்ஸ் ஹையை பிரேக் பண்ணிருச்சு இப்போ என்ட்ரி ஆகலாம். அவங்க வந்து என்ட்ரி ஆகிறாங்களோ இல்லையோ, பட் உங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறது வந்து என்ட்ரி ஆகலாம்னு சொல்கிறாங்க. நம்ம அடுத்தது வந்து சார்ட்டில் பார்க்கலாம் எப்படி இந்த இடத்த நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு. இப்போ நம்ம சார்ட்டில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து வீக்லி சார்ட். இந்த இடத்துல பாருங்கள், டபிள்யூ ஒன் இருக்குது. இது வந்து வீக்லி சார்ட். ஏற்கனவே நம்ம பார்த்தா இந்த மாதிரி இடங்களில் வந்து வாங்குறது வந்து நமக்கு வந்து நல்லா ப்ராஃபிட் கொடுக்கும் அப்படின்ட்டு. அதாவது இந்த இடம், இந்த இடம் ப்ளஸ் இந்த இடம். வீக்லி சார்ட்டில் வந்து இது வந்து நான் ஒரு வால்யூம் சம்மந்தமான ஒரு டூல் யூஸ் பண்ணுற சாஃப்ட்வேர். அந்த டூலில் வந்து எப்போ வந்து வால்யூம் இல்லாமல் இருக்கோ அந்த இடம் தான் வந்து நமக்கு பாட்டமாக இருக்கும். அதாவது பை வால்யூம் இல்லை. இதில் வந்து வீக்லி சார்ட்டில் வந்து பை வால்யூம் லோட் ஆகலை. இதில் நான் அதனால் அடுத்தது வந்து இந்த இடம் நீங்கள் பார்த்துக்க, மூணு வெர்டிக்கல் லைன் இருக்குது. இது வந்து நம்ம டெய்லி சார்ட்டுக்கு இப்போ மாற்றுறேன். ஸோ டெய்லி சார்ட்டில் வந்து இப்போ கீழே வால்யூம் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா. ஸோ கீழே வந்து இந்த வால்யூம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டெய்லி சார்ட்டில் அறுநூற்றி அறுபது ரூபா அறுநூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து இப்போ பிரேக் பண்ணதுக்கப்புறம் எடுக்கிறது இல்லை. எப்பவுமே பாட்டம் ப்ரைஸில் வாங்குறது நம்மளுடைய நோக்கம். பாட்டம் ப்ரைஸில் வாங்கினா தான் நம்ம ப்ராஃபிட் பண்ண முடியும் மார்க்கெட்டில். இல்லைன்னா நீங்கள் வந்து மார்க்கெட்டில் தள்ளாடிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ அந்த கோடு எங்கே போட்டிருக்கிறேன் அந்த இடத்துல கீழே பாருங்கள். நான் வந்து வீக்லி சார்ட்டில் கோடு போட்டேன், கீழே பாருங்கள், இங்கே வால்யூம் இல்லை. ஸோ இது வந்து பாட்டம்ங்கிறது உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. ஸோ வீக்லி சார்ட்டில் வந்து நம்ம டோட்டலாக ஒரு ஏரியல் வியூ பார்த்துட்டு நம்ம டெய்லி சார்ட்டில் வந்து எப்போ வால்யூம் இல்லையோ அது வந்து வீக்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு பாட்டம் ப்ரைஸாக இருக்கும் பாருங்கள். ஸோ இப்போ டெய்லி சார்ட்டில் வந்து இந்த இடம் வந்து நம்ம பார்த்துட்டோம். இந்த இடத்துல வந்து நம்ம என்ட்ரி எடுத்திருப்போம். இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் இருந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம என்ட்ரி எடுத்திருப்போம். அடுத்தது வந்து இன்னொரு கோடு போட்டிருக்கிறோம், அது பாருங்கள், இங்கே கீழே வால்யூம் இல்லாமல் இருக்குது. இந்த இடத்துல வந்து இந்த ஏரியாவில் என்ட்ரி எடுத்திருப்போம். இது வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ் பற்றின கவலை இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒரு இன்வெஸ்டர் அப்படிங்கிற முறையில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு லோ பாயிண்ட் மட்டும்தான் வேணும்.
ஏன்னா கம்பெனி நல்ல கம்பெனி, எங்கெங்கெல்லாம் லோ அதாவது ஸ்வீட் பாயிண்ட் கிடைக்குதோ அங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவருக்கு இது. அதே மாதிரி அடுத்தது மூணாவது கோடு பார்த்தீங்கன்னா இது வந்து இதிலே வால்யூம் லோட் ஆகலை, பட் இதில் பார்த்தா தெரியும் இந்த இடத்துல வந்து வால்யூம் இல்லாமல் இருந்திருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் வந்து நமக்கு நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் மறுபடியும் நம்ம வாங்கியிருப்போம். ஸோ இதுதான் வந்து இந்த என்ட்ரி ஸ்வீட் பாயிண்ட் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு டூல். ஸோ இதை வந்து நம்ம வால்யூம் அதாவது பை வால்யூம் எங்கே நில் ஆகுதோ அந்த இடத்துல தான் வந்து நம்ம கவனமாக இருந்து பை வால்யூம் எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே என்ட்ரி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இது வந்து யாருக்குன்னா இன்வெஸ்டருக்கு. நீங்கள் ஒரு ஸ்விங் ட்ரேடராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அதாவது இங்கே வந்து நம்ம ஒரு ஏரோ கொடுத்துருக்குறோம். இந்த ஏரோ என்னென்னா பிரேக், அதாவது இது வந்து பிரேக் அவுட் கொடுக்குது பையில். நம்ம வந்து இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறோம், எடுத்துகிட்டு இங்கே ஸ்டாப் லாஸ் போட சொல்கிறோம். இல்லை நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஸ்டாப் லாஸ் போடுற மாதிரி போட்டுட்டு இங்கே என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா கீழே வந்து ஸ்டாப் லாஸ் போட்டுக்கலாம். எடுத்திருந்தீங்கன்னா மறுபடியும் மார்க்கெட் மேலே போயிட்டு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சிறுசு பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ட்ரி எடுத்திருப்பீங்க. இது வந்து நானூற்றி இருபது ரூபா. ஆனால் பாட்டம் போனது முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றி இருபது ரூபா வரைக்கும் போயிருக்கு. நமக்கு வந்து நானூற்றி இருபது ரூபாய்க்கு எடுத்திருப்போம். எடுத்திருந்தால் கீழே வந்து ஸ்விங்லோ இந்த இடத்துல வந்து ஒரு முந்நூற்றி எழுபது ரூபா முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஸ்டாப் லாஸ் போட்டிருப்போம். போட்டிருந்தோம்னா மார்க்கெட் வந்து மறுபடியும் மேலே போயிட்டுருக்கு. இது வந்து இன்னுமே டீட்டெயில்டாக பார்க்கணுன்னா நீங்கள் வந்து இப்போது இது வந்து ஸ்டாப் லாஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்டாப் லாஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறங்காட்டி என்ன பண்ணணும்னா மறுபடியும் வந்து இந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து நமக்கு ஸ்டாப் லாஸ் குறைக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமுக்கு மாற்றுறோம். ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் மாற்றினீங்கன்னா இப்போது அந்த கோடு க நம்ம தேடுவோம். அந்த கோடு வந்து இது ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம் ஃபுல்லாக லோட் ஆகலை, பரவாயில்ல. இப்போ இந்த இடம் வந்து நமக்கு என்ட்ரி பாயிண்ட்டாக இருந்திருக்கும், பிரேக் அவுட். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா ரேஞ்ச். இப்போ பாருங்கள், டெய்லி டைம் ஃப்ரேம் கொண்டு போகிறேன். நமக்கு வந்து இது வந்து டெய்லி டைம் ஃப்ரேமில் இங்கே போய் வாங்காமல் மறுபடியும் இந்த ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் போய் பிரேக் அவுட் எடுத்திருந்தோம்னா நம்ம ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா ரேஞ்சில் வாங்கியிருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இது ஒரு பேசிக்கான ஒரு ஐடியா சொல்கிறேன். நீங்கள் இது பிரகாரம், அதாவது இப்போ நான் யூஸ் பண்ணுறது வந்து இந்த வால்யூம் சம்மந்தப்பட்ட ஒரு டூல் யூஸ் பண்ணி எங்கே வால்யூம் இல்லையோ அந்த இடத்துல தான் பாட்டம்னு கண்டுபிடிக்கிறேன். இப்போது நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறக்கும் இப்போ ஹை பிரேக் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி எடுக்கிறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். நீங்கள் வந்து இது வீக்லி டைம் ஃப்ரேம் மாற்றிட்டேன். இப்போ அவங்க சொல்கிறது வந்து பொதுவாக வந்து இந்த ப்ரீவியஸ் ஹை பிரேக் பண்ண எடுக்க சொல்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல போய் என்ட்ரி எடுக்கிறக்கும் இந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டர்னால் இங்கே போய் வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் இது ஆறுநூறுவா ரேஞ்சு, இது வந்து முந்நூற்றறுபது ரூபா ரேஞ்ச். ஸோ இதுக்கும் அதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அதனால் வந்து எப்போவுமே வந்து நம்ம பாட்டம் ப்ரைஸ் கண்டுபிடிச்சி தான் இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி, ஸ்விங் ட்ரேடராக இருந்தாலும் சரி என்ட்ரி எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ட்ரேடிங் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாக பண்ண முடியும். சின்ன லாஸில் ஸ்விங் ட்ரேடர்னால் வெளியில் வரலாம். இன்வெஸ்டர்னால் பாட்டம் ப்ரைஸில் வாங்கினோம்னா மறுபடியும் கொஞ்சம் கீழே போச்சுனாலும் நம்ம வரி பண்ண வேண்டியதில்லை. அதற்கு பதிலாக நீங்கள் டாப்பில் வாங்கினீங்கன்னா மறுபடியும் கீழே வந்துட்டு தான் மேலே போகும். ஸோ கவனமாக இருந்து ட்ரேடு பண்ணணும். இப்போ நான் அடுத்தது வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து உங்களுக்கு வார ஒரு கம்பெனி, அதாவது வார ஒரு ஸ்டாக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து டீட்டெயில்டாக போடுறேன். அதாவது பாட்டம் ப்ரைஸில் இருக்கும்போதே, அந்த ஷேர் பாட்டம் ப்ரைஸில் இருக்கும்போதே வீக்லி சார்ட்லேயோ இல்லை டெய்லி சார்ட்லேயோ இல்லை ஹவர்லி சார்ட்லேயோ பாட்டம் டச் பண்ணும்போது அந்த வீடியோ போட்டால் உங்களுக்கு வந்து அந்த ஷேர் சம்மந்தமான ஒரு முடிவெடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதான் வார வாரம் ஒரு வீடியோ கண்டிப்பாக ஏதோ ஒரு கம்பெனி பற்றி நான் போட்டுகிட்டே வர்றேன். அதுக்கப்புறம் அதனுடைய மேலே போகும்போது நம்ம தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டே வருவோம். இல்லை நீங்கள் வந்து பர்டிகுலராக எனக்கு இந்த கம்பெனி வேணும், இதை பற்றி அனலைஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து இப்போ வந்து பாட்டமில் இருக்கா இல்லை டாப்பில் இருக்கா, இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ற ஐடியா இருந்ததுன்னா நீங்கள் அந்த கம்பெனியோடைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக அதை உங்களுக்கு அந்த கம்பெனி பற்றி ஒரு டீட்டெயில் வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். நன்றி.